இன்றைய பதிவில் குதம்பை சித்தரின் பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்க போகிறோம். பாடல்: ஆனந்தம் பொங்கி அறிவோடு இருப்பார்க்கு யானந்தான் ஏதுக்கடி குதம்பாய் யானந்தான் ஏதுக்கடி அப்படின்னு பாடலில் சொல்கிறாரு. இதற்கான விளக்கத்தை பார்ப்போம். விளக்கம்: இவ்வுலகில் யானம் பெற்றோர் அனைவருமே அந்த யானத்தால் இறைவனை அடைய முயல்கின்றனர். ஆனால் இறைவன் அந்த யானங்களுக்கு கட்டுப்பட மாட்டான். எப்பொழுதும் தியான நிலையில் அமர்ந்து தன்னையே வழிபடும் அடியவர்களின் அன்பு பிணைப்பில் மட்டுமே அவன் அகப்படுவான். இங்ஙனம் தியானத்தின் மூலம் இறைவனை அடைய முயற்சிக்காமல் வெறும் யானத்தால் யாதொரு பயனும் இல்லை என்கிறார் குதம்பை சித்தர். இதை வள்ளல் பெருமானும் வள்ளலாரும் சொல்லியிருப்பார். அன்பென்னும் பிடியில் அகப்படும் மலையே அப்படின்னு வள்ளல் பெருமானும் சொல்லியிருக்கிறார். எல்லா சித்தர்களும் இதை சொல்லியிருக்கிறார்கள். அதே போல் எல்லா சித்தர்களையும் போல குதம்பை சித்தரும் இதை சொல்லியிருக்கிறார். தியானம் மூலம் இறைவனை அடையலாம், அதுவும் அன்பு தியானம் மூலம் இறைவனை அடையலாம் என்று குதம்பை சித்தர் இப்பாடலில் சொல்லியிருக்கிறார். இதுதான் இப்பாடல். நாளைய பதிவில் வேறு ஒரு பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்ப்போம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வாழ்க வளமுடன்.